இனிய தமிழ் வணக்கம் சார். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கீங்க. உங்களை பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம், என்னுடைய பேர் சிவக்குமார். மாநில இளைஞரணி செயலாளர், அதாவது வீர தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சி சார்பாக மாநில இளைஞரணி செயலாளராக எஸ்.கே. செல்வம் என்பவர் என்னை தேர்ந்தெடுத்துள்ளார். என்னுடைய கட்சி தலைவர் எஸ்.கே. செல்வம் திருவண்ணாமலை, அங்கதான் வந்து கட்சி ஆபீஸ் இருக்கு. அங்கிருந்து தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். அவருடைய இயக்கத்தில் நாங்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அவருடைய தலைமையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் இந்த தொழிலாளர் கட்சி எதற்காக சார் உருவாக்கப்பட்டிருக்கிறது? அதனுடைய நோக்கம் என்ன?
வீரதியாகி விஸ்வநாததாஸ் முதல்ல அவரை பத்தி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு மருத்துவ சமுதாய இனத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக 32 வாட்டி சிறைக்கு சென்றுள்ளார். அதாவது வந்து மகாத்மா காந்தி ஐயா அவர்களே வந்து 30 முறை தான் சிறைக்கு சென்றுள்ளார். எங்களுடைய வீரதியாகி விஸ்வநாததாஸ் ஐயா மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்த இனத்தவர் 32 வாட்டி சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். அதனால வந்து என்னுடைய மருத்துவ சமுதாயத்துல இப்படி ஒரு மாமனிதர் இருக்கிறார் என்று பெருமைக்குரிய காரணத்தால் நான் வீரதியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சி என்று நாங்கள் இதை கையில் எடுத்துக்கொண்டோம்.
மருத்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து தமிழ்நாட்டுல மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கீங்க?
மருத்துவ சமுதாயத்துல சார்ந்தவங்கன்னு சொல்ல டோட்டல் தமிழ்நாட்டுல எப்படியும் 40 லட்சம் மக்கள் இருப்பாங்க. அதாவது வந்து எப்படின்னா அந்த மருத்துவ சமுதாயத்திலே வந்து பிரிவுகள் நிறைய இருக்கிறது. அதாவது வந்து மருத்துவ சமுதாயம், முடித்திருத்துவோர், சவர தொழிலாளர்கள், அப்புறம் வந்து நாவிதர், அப்புறம் விசை வேளாளர், அப்புறம் அந்த மாதிரி சொல்லி நிறைய பிரிவு பிரிச்சதால இது வந்து கணக்கெடுக்க முடியாமலும் சரியான முறையில ஒரு ஸ்கோப் இல்லாமலும் சிதறி போய் கிடக்குது.
இப்போ பொதுவா மருத்துவ சமுதாய மக்கள் வந்து எந்த கட்சியை ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சி உருவாக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன வந்துச்சு? ஏற்கனவே திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் இருக்கும்போது உங்களுடைய இந்த அமைப்பு, இந்த புதிய கட்சி துவங்க வேண்டியதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது வந்து நாங்க வந்து மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதாவது வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துல நாங்க இருக்கிறோம். ஆனா எங்களை கொண்டு போய் எம்பிசி கோட்டாவில சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு எந்த விதமான சலுகையும் கிடைக்கிறது இல்லை. ஆனா எங்களுடைய கோட்டான்னு பாத்தீங்கன்னா பிற்பட்ட சமுதாய கோட்டா. அதனால வந்து எங்களுக்கு எம்பிசின்ற பேரை கொடுத்துட்டு எந்த விதமான ஒரு என் பிள்ளைங்களுக்கோ சரி, எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ சரி, எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இந்த அரசாங்கம் செய்து கொடுக்கறதுக்கு கிடையாது, தலை சாய்க்கிறதும் கிடையாது. நாங்க தான் போராடிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இல்ல, இப்ப நீங்க வந்து பிசி கோட்டால இருக்கீங்க, ஆனா எம்பிசி பட்டியலில் இருக்கிறீர்களா?
ஆமா, பிசி கோட்டா, எம்பிசி பட்டியலில் இருக்கிறோம்.
இல்ல, இது எப்படி சாத்தியமாகும்? எம்பிசி பட்டியலில் இருக்கவங்க அந்த கோட்டா தானே வருவாங்க, எம்பிசி கோட்டா தானே வருவாங்க. இல்ல நீங்க எப்படி பிசி, ஒருவேளை ஓபிசின்னு சொல்றீங்களா? மத்திய அரசை சார்ந்த விஷயங்கள் அப்படி சொல்றீங்களா ஓபிசின்னு?
இல்ல, அதாவது வந்து நாங்க வந்து என்னோட என்ன கம்யூனிட்டின்னு கேட்டாங்கன்னா எம்பிசின்னு தான் நாங்க கிளிக் பண்றோம். அதுல வந்து நீங்க எந்த இனத்தை சேர்ந்தவங்கன்னா தாழ்த்தப்பட்ட இனத்தவங்கன்னு சொல்லி நாங்க ஃபுல்லா பண்றோம். ஆனா தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்கன்னு ஃபுல்லா பண்ணா கூட எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்கிறதில்ல. ஏ பிசி எம்பிசி 3 கேட்டகரி தான் கவர்மெண்ட் பிரிச்சிருக்குது. அதுல எங்களுக்கு எம்பிசின்னு போன உடனே அவங்க ஃபார்மை தூக்கி போட்டுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நாங்க தாழ்த்தப்பட்ட இனத்தவர் மட்டும் பேரை மட்டும் சொல்லிக்கிறது.
இல்ல, இப்ப நீங்க மருத்துவ சமுதாயம் சார்ந்து இதுவரை எந்த ஒரு போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. அனைத்து சமுதாயமும் அவர்களுக்கான இடஒதுக்கீடு மற்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு போராட்டங்களை முன்னெடுப்பாங்க. ஆனா மருத்துவ சமுதாயத்திலிருந்து இப்படி ஒரு கோரிக்கை இதுவரைக்கும் பொதுமக்கள் கவனத்திற்கு வந்ததாக தெரியவில்லை.
அதாவது எப்படின்னா மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து ஒரு சாபக்கேட்டுல பிறந்தவங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். இப்போ வந்து ஒரு எம்பிசின்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, எஸ்சின்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. ஏன் நான் மனு தாக்கல் பண்ண போறாங்க, அங்க குறவர்கள் நரிக்குறவர்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 பேர் உள்ளே போக முடியல எங்களால, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்னன்னு கேட்டா ஒரு சின்ன ஒரு அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு அவ்வளவு பேர் வந்துருக்காங்க. நான் ஒரு எம்பி கேண்டிடேட் அதாவது வந்து மனு தாக்கல் பண்றதுக்கு நான் போயிட்டு என் சமுதாயத்துல உள்ளவங்கள்ட்ட சொல்றேன், செங்கல்பட்டா அவ்வளவு தூரமா, எனக்கு கஸ்டமர் இருக்கிறாங்களே, லைனுக்கு போயிடுவாங்களே, இப்படிதான் சொல்றாங்க. அப்படின்னும் போது நான் எங்கிருந்து எங்க சமுதாயத்தை வந்து நான் வேல்யூ காமிச்சு க்ரௌடு கூட்ட முடியும்?
இப்போ உங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு தொழிலை மட்டுமே செயல்படுகிறார்களா அல்லது மற்ற தொழில்களிலும் இருக்காங்களா?
மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து எல்லா தொழிலும் இருக்காங்க. ஆனா அதிகபட்சம் முறுக்கு தொழிலாளர்கள் தான் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இருக்கிற அறிவுக்கும் திறமைக்கும் எவ்வளவு வேலையும் செய்யலாம்.
நீங்க ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில போட்டியிடுவதற்கான நோக்கம் என்ன? இப்போ உங்க கட்சியை சார்ந்து எத்தனை நபர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க?
வீரத்தியாகி விஸ்வநாத தொழிலாளர் கட்சியில வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்ல 234 தொகுதியிலையும் நாங்க மனு போட்டோம்.
எந்த தேர்தலில் சார் அது?
எம்எல்ஏ
அதான் எந்த ஆண்டு நடந்த தேர்தல்?
2023ல 21ல நடந்த தேர்தலில் 234 தொகுதியிலையும் மனு போட்டோம்.
21.
அதுல வந்து ஒரு 50-60 தொகுதியில வந்து நிராகரிக்கப்பட்டது. 234 தொகுதியிலும் கேண்டிடேட் நாங்கள் மனு தாக்கல் செஞ்சோம். அதுல கொஞ்சம் நிராகரிக்கப்பட்டது. மீதி வந்து மினிமம் ஓட்டு கூட வாங்க முடியல. ஏன்னா எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மீறி எங்களால மாஸ்க் காட்ட முடியல. அதுக்கப்புறம் வந்து இப்போ எம்பி தொகுதியில வந்து 12 பேர் மனு தாக்கல் பண்ணோம். அதுல வந்து 3 பேர் நிராகரிக்கப்பட்டாங்க. 9 கேண்டிடேட்டு நிக்கிறாங்க நாடாளுமன்ற எலெக்ஷன்.
இல்ல, இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய வாக்கு வங்கியை நீங்க உங்களால் நிரூபிக்க முடியல அப்படின்றீங்க. அப்ப நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது கிட்டத்தட்ட 6 சட்டமன்றங்களை இணைந்த ஒரு தொகுதி.
இதுல எப்படி சாத்தியப்படும் நீங்க நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து திராவிட கட்சிகள் இருக்காங்க, தேசிய கட்சிகள் இருக்காங்க. ஒரு வலுவான பெரிய அதுல கூட்டணிகள் அவங்களுடைய வலு பெரிய அளவுல இருக்கு. இதற்கு நடுவுல நீங்க வந்து போட்டியிடுவதற்கான காரணம் உங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க நினைக்கிறீங்களா, அல்லது உங்க கட்சி ஒண்ணு இருக்குன்னு பதிவு செய்ய விரும்புறீங்களா?
அதாவது எப்படின்னா, இது வந்து கடவுள் விட்ட வழி. அதாவது வீரபாண்டி கட்டபொம்மன் போராடினாரு, எவ்வளோ ராஜாக்கள் போராடினாங்க. அதுக்கப்புறம் வந்து காந்தி வந்து ஒரு அகிம்சை வழியை கையில எடுத்து அப்பயே சொன்னாங்க, அவனும் கத்தி தூக்கி துப்பாக்கி தூக்கி போராடி ஜெயிக்க முடியல, நீங்க அகிம்சை வழியில வந்து சுதந்திரம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்க ஒரு முட்டாள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவருடைய கொள்கையிலும் கோட்பாடுலையும் கரெக்டா இருந்தாரு. லாஸ்ட்ல அவர் தான் வின் பண்ணாரு. அதாவது நான் நாளைக்கே ஜெயிச்சு போயிட்டு நாடாளுமன்றத்துல கொடி நடணும்னு என்னுடைய லட்சியம் கிடையாது. இன்னைக்கு நான் தலைமுறையில வந்து நான் ஒரு மாமரம் நட்டேன்னா இன்னும் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் அது ஒரு மரமா தெரியும். அதனால நான் சின்ன மாங்கொட்டை தானே சொல்லி தூக்கி போட விரும்பல. வீரதியாகி விஸ்வநாத் தொழிலாளர் வந்து விஸ்வநாதாஸ் வந்து அப்பயே 32 வாட்டி ஜெயிலுக்கு போனவர். இன்னைக்கு அது என் மைண்ட்ல ஒழிச்சிருக்கு. அதே போல நான் இன்னைக்கு வேட்பாளர் நிற்கிறேன்னா வருங்கால சங்கதிங்களுக்கு அதை தோணி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோசம் கட்டாயமா போராடுவாங்க, என் பின்னாடி நிற்பாங்கன்னு நான் அவங்கள நம்புறேன்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில எவ்வளவு வாக்குகளை நீங்கள் கைப்பற்றுவீர்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா உங்க மருத்துவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் அந்த தொகுதியில இருக்காங்க?
அதாவதுங்க, இந்த நாடாளுமன்ற மொத்தம் வந்து 6 தொகுதிங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து இருக்கிறதுலே பெரிய தொகுதி. அதாவது வந்து ஆலந்தூர், அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், தாம்பரம், பல்லாவரம், மதுரவாயல். ஸ்ரீபெரும்புத்தூர் ஃபுல்லா இண்டஸ்ட்ரியல் ஏரியா, பல்லாவரம், தாம்பரம் எல்லாமே வந்து நடுத்தர மக்கள். அம்பத்தூர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா சிறுபான்மைகள், அதாவது முடி திருத்துவோர், அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்க. ஆலந்தூர் இதே சேம் கேட்டகரியில தான். இதுலயே வந்து எங்களுக்கு ஒரு நல்லா படித்தவங்களும் இருக்கிறாங்க. இதே சமுதாயத்தில் நல்லா இந்த மாதிரி முடி திருத்தும் வேலையை செஞ்சுக்கிட்டு மற்ற வேலை செஞ்சுக்கிட்டு இவங்க கரெக்டா எனக்கு ஓட்டு போட்டாலும் நான் 2 லட்சம் ஓட்டு வாங்குவாங்க. அதாவது மருத்துவ சமுதாயத்துக்காரங்க, மருத்துவ சமுதாயத்துல வீர தியாகி விஸ்வநாத் தொழிலாளர் கட்சியில விஸ்வநாதாஸ் வச்சு ஒருத்தர் நிக்கிறாரு. இந்த உரல்குழியின் சின்னம் வந்து சாதாரண சின்னம் கிடையாதுங்க. மருத்துவ சமுதாயத்துல மருந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ற சின்னம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவே எங்களுக்கு பெரிய வெற்றி தான். யாருமே எந்த ஒரு தொழிலும் செஞ்சு அந்த தொழில சிம்மில் வாங்கினதா சரித்திரமே கிடையாது. இவங்க ஒரு கேட்டகரியா இருப்பாங்க, சின்ன ஒரு கேட்டகரியா இருக்கும். என் சமுதாயத்தை சார்ந்த ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கிறேன். அது ஒரு சின்னமாவே கிடைச்சிருக்குதுன்னா என் சமுதாயம் எவ்வளவு பெரிய சமுதாயம் பாத்துக்குவாங்க.
மருத்துவ சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை கொள்கைகளை கொண்டு வரணும் அப்படின்னும் போது நீங்க ஏன் கூட்டணி வைக்காம தனித்து போட்டிடுறீங்க?
அதாவது வந்து இப்போதைக்கு எங்களுடைய வேல்யூவேஷனை நாங்க காமிக்கணும். எங்களுக்கு சமுதாயத்துல இருக்கிறவங்கள முதல்ல ஒன்று திரட்டி எங்களுடைய மக்களுடைய கெப்பாசிட்டியை காமிச்சதுக்கு அப்புறம் எங்களை கோரிக்கையை யார் நிறைவேற்றுகிறாங்க, அதாவது வந்து எப்படின்னா தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான சலுகையும் கிடைக்கிறது கிடையாது. எங்களுக்கு யாரு 4.5% தராங்களோ அவங்களுக்கு சைட்ல நாங்க போயிட்டு கூட்டணி வைப்போம். இல்லைன்னா அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். எனக்கு வந்து நான் ஜெயிக்கணும், நான் வின் பண்ணணும், நான் மட்டும் இல்லை, என் சமுதாயத்துக்கு தான் நாங்க போராடுறோம். என் சமுதாய மக்களுக்கு என்னைக்கு ஒரு நல்லது நடக்குதோ, யாரு மூலியமா நல்லதோ அவங்களும் நாங்க கட்டாயமா ஆதரிப்போம்.
சார், இந்த 4.5% அப்படின்றது வந்து எதன் அடிப்படையில இந்த இடஒதுக்கீடை கேட்குறீங்க? மக்கள் தொகை அந்த அளவுக்கு இருக்காங்களா?
அதாவது மருத்துவ சமுதாயத்துல வந்து நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய பிரிவினைகள் நிறைய இருக்குது. அதனால வந்து 40 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க மருத்துவ சமுதாயத்துல. அதனாலதான் நான் வெறும் 4.5% கேட்கிறேன்.
இப்ப ஜாதிவாரி இடஒதுக்கீடு, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய கட்சிகளும் அமைப்புகளும் தமிழக அரசை வலியுறுத்துறாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க ஆதரிக்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா உங்க கட்சியை சார்ந்து?
கட்டாயமா நான் ஆதரிக்கிறேன். இது வரைக்கும் வந்து ஜாதி வாரியா கணக்கெடுப்பு வந்து சொல்றாங்களே தவிர யாருமே எடுக்கவே மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஜாதி வாரியா எடுத்தாங்கன்னா யார் யார் எவ்வளவு எவ்வளவு ஊழல் பண்றாங்க, எவ்வளவு நல்லது கெட்டது பண்றாங்கன்னு சொல்லி ஈஸியா தெரிஞ்சிடும். அதனால வந்து ஜாதி வாரியா எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர இன்ன வரைக்கும் ஜாதி வாரியா எடுக்க மாட்டாங்க. அதுக்குதான் மூணே மூணு கேட்டகரி பிரிச்சுட்டாங்க, பிசி, எம்பிசி, ஓசின்னு சொல்லிட்டு.
இப்ப மருத்துவர் சமுதாயம் வந்து தமிழ்நாட்டை முழுவதும் பரவலாக இருக்கிறார்களா அல்லது குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல மட்டும் இருக்காங்களா?
தமிழ்நாடு உலகம் முழுவதுமே இருக்கிறாங்க மருத்துவ சமுதாயத்துல உள்ளவங்க. தமிழ்நாட்டுல பெரும் பங்கு அதுல.
பிறகு ஏன் நீங்க 12 தொகுதிகளில் முயற்சி செய்து இப்போ 9 தொகுதிகள் மட்டும் போட்டியிடுகிறீர்கள்? அந்த 40 தொகுதிகளிலும் போட்டியிடும் பொழுது உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றது ஒரு இறுதியா தீர்மானிக்கப்படும் இல்லையா?
மருத்துவ சமுதாயத்துல வந்து தாழ்த்தப்பட்ட எந்த சமுதாயம் இன்னும் யாரும் வந்து அவங்களுடைய சமுதாயத்துக்கோசம் முன் வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்களே கூட வர்றதுக்கு யோசிக்கிறாங்கன்னும் போது அது கொஞ்சம் போராடுற போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். காந்தி முத முத வந்து சத்தியாகிரகம் பண்ணும்போது 4 பேர் தான் நடந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாட்டு மக்களே பின்னாடி வந்தாங்க. அதனால எனக்கு கூட்டம் இருக்குது இல்லைன்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நாங்க கட்டாயமா ஜெயிப்போம். இப்போ ஒரு சாதாரண சமுதாயத்தை சேர்ந்தவங்களே வந்து 12 தொகுதியில போட்டியிடுறது பெரிய விஷயம். எந்த விதமான கட்சியோடைய சார்பும் இல்லாம, எந்த விதமான பணம் பேக்ரவுண்ட் இல்லாம, சொந்த காசு உழைச்ச காசுல போயிட்டு நாங்க மனு தாக்கல் பண்றோம். நாங்க வந்து கூட்டணி சேர்ந்துக்கிட்டு கோஷம் போடல, அடுத்தவங்க காசுல போய் நிக்கல, சொந்த காசுல நிக்கிறோம். இதுவே பெரிய வெற்றி தான்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மக்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்ன சார்?
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மக்களுக்கு வர்றவங்க எல்லாமே இன்னமும் வார்த்தைகளை வாரி வழங்குவாங்க. ஆனா நான் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயன்றதால எனக்கு அடிப்படை உரிமை கட்டாயமா தெரியும். அதாவது வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில வந்து எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பேர் இண்டஸ்ட்ரியில வச்சுட்டு அதுல வந்து கரண்ட் பில் கட்ட முடியாம, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி இடம் இல்லாம, அதுக்கப்புறம் அதுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அப்புறம் வந்து லேபர் டேக்ஸ் கட்டிட்டு அவங்களுக்கு தேவையான நடைமுறை எதுவுமே கிடைக்காம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு எல்லாத்தையுமே அணு அணு ஆராய்ஞ்சு நடுத்தர மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் அவங்களை மேற்கொண்டு மேல கொண்டு வர்றது என்னுடைய முதல் குறிக்கோள். இரண்டாவது, பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க சிறு தொழிலாளர்களை ஒடுக்கக்கூடாது. அதாவது அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், இவங்களுடைய நடுத்தர அடித்தட்டு மக்களையும் அவங்களுடைய வேலையும் பார்க்க வைக்கணும். அதனால வந்து நான் பெரிய முதலாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா இல்லையோ, ஆனா சிறு தொழிலாளர்களுக்கு கூடிய நின்று நான் அவங்களை மென்மேலும் மேல் கொண்டு வருவது என்னுடைய வாக்குறுதியின் லட்சியம்.
பிரச்சாரத்தை துவங்கிவிட்டீர்களா சார்? களம் எப்படி காணப்படுகிறது?
பிரச்சாரம் திங்கட்கிழமையிலிருந்து தான் துவங்கி உள்ளது. அதாவது வந்து 1ஆம் தேதி ஏப்ரல் 2024 தொடங்கி உள்ளது. எனக்கு 15 நாள் அவகாசம் இருக்கிறது. முடிந்த அளவுக்கு 6 தொகுதிக்கும் சென்று என்னுடைய பிரச்சாரத்தை நான் வெற்றிகரமாக முடிப்பேன். என்னுடைய அடித்தட்டு மக்களை திரட்டி கொண்டு ஆதரவையும் பெறுவேன் என்று நம்புகிறேன்.
ஒரு தகவலுக்காக கேட்கிறேன், மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இதுவரை இருக்கிறார்களா?
மருத்துவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா என் கட்சின்னு சொல்லிக்க விரும்பல, அவரே போய் பாத்தீங்கன்னா இதுல போயிட்டு தஞ்சாவூர்ல பேட்டி அளிப்பாரு, என்னுடைய சமுதாயம் நான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்தது காரணமே இந்த மருத்துவ சமுதாயம் தான் அப்படின்னுவாரு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லுவாங்க, என் கட்சி வளர்ந்ததே இந்த முடிவெட்டுற கடையில தான், என்னுடைய சங்கம் வளர்ந்ததே இந்த கடையில தான் சொல்லி எங்களை வந்து எல்லாமே வந்து ஊறுகாயை தான் பயன்படுத்திப்பாங்களே தவிர இது வரைக்கும் எங்களை யாருமே மேல் நோக்கி கொண்டுட்டு போகணும், இவங்களுக்கும் ஒரு பதவி கொடுக்கணும்னு யாருமே நினைச்சதே கிடையாது. எங்களை வந்து ஒரு ஏனியா தான் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர எங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. அதனால
தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசியல் பேசக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது முடித்திருத்தும் கடைகள் தான். அங்கதான் அரசியல் பற்றிய விவாதங்கள் சூடாக நடைபெறும். பேசுவதற்கு தடையில்லாத விவாதங்களும், இன்னும் சொல்ல போனா திராவிட கட்சிகளை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்தது மருத்துவ சமுதாயத்தை சார்ந்த பகுதிகள் தான்.
உண்மை உண்மை.
ஆனா அந்த மருத்துவ சமுதாய மக்களுக்கு அரசியலில் ஒரு அங்கீகாரம் இதுவரை கிடைக்கவில்லை என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய நீங்களும் உங்கள் அணியை சார்ந்தவர்களும் ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்தை பெற்று உங்களின் வலுவை நிரூபிப்பீர்கள் என்று நம்புகிறோம் சார். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் சார்.